வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். அகமதாபாத்திலிருந்து இருநூற்று நாற்பத்தி இரண்டு பயணிகளுடன் லண்டன் கிளம்பிய விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே விபத்துக்குள்ளானது. இதில் பயணம் செய்த அனைவரும் உயிரிழந்திருக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. இந்த விபத்து குறித்து குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, பிரதமர் திரு நரேந்திர மோடி உட்பட தலைவர்கள் பலர் அதிர்ச்சி தெரிவித்துள்ளனர். விமான விபத்து குறித்த விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு அளிக்கப்படும் என்று ஏர் இண்டியா நிறுவனம் கூறியுள்ளது. விமான விபத்து காரணமாக சில மணி நேரம் மூடப்பட்டிருந்த அகமதாபாத் விமான நிலையத்தில் குறைந்த எண்ணிக்கையில் விமான சேவை மீண்டும் தொடங்கியுள்ளது. இனி விரிவான செய்திகள். அகமதாபாத்திலிருந்து இருநூற்று நாற்பத்தி இரண்டு பயணிகளுடன் பிற்பகல் மணி ஒன்று முப்பத்து எட்டுக்கு கிளம்பிய ஏர் இண்டியா விமானம் A I one seven one புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே விழுந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை குறித்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படாத போதிலும் பயணம் செய்த அனைவரும் உயிரிழந்திருக்கக்கூடும் என்று அஞ்சப்படுவதாக காவல்துறை வட்டாரங்களை மேற்கோள் காட்டி எமது அகமதாபாத் செய்தியாளர் அபர்ணா தெரிவிக்கிறார். தேசிய பேரிடர் மீட்புப் படையின் ஆறு குழுக்களும், எல்லை பாதுகாப்புப் படையின் இரண்டு குழுக்களும், மத்திய தொழிலக பாதுகாப்புப் படையினரும் மீட்புப் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களில் அருகில் உள்ள மருத்துவக் கல்லூரி விடுதி மீது விழுந்து விபத்துக்குள்ளானதாக கர்ணாவதி தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் திரு பாலாஜி எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
ஏர் இண்டியா ஃப்ளைட்டு வந்து லண்டனுக்கு போகிற ஃப்ளைட்டு அகமதாபாத் டெர்மினல் டூலேருந்து டேக் ஆஃப் ஆயிருக்கு. டேக் ஆஃப் ஆயிட்டு அது வந்து ஆட்டிடியூடு பிடிக்கல, ரெண்டு இன்ஜினுமே ஃபெயிலியர் ஆயிடுது. அதை வந்து பைலட்டு ஏர்போர்ட்ல தெரிவிச்சிருக்காங்க. பட் அதுக்குள்ள என்ன ஆயிடுது, ஆட்டிடியூட் பிடிக்கலங்கிறதுனால பக்கத்துல வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் தங்கி இருக்கிற ஒரு கேன்டீன் இருக்கு, மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ், அதுல வந்து உள்ள புகுந்து பெரிய ஆக்சிடென்ட் ஆயிடுது. மீட்டு பணிகள் நல்லா நடந்துகிட்டு இருக்குது. இப்ப எல்லாம் எங்களுக்கு வாட்ஸ்அப்லாம் வந்துகிட்டு இருக்குது, பிளட்டுக்கு வந்துகிட்டு இருக்குது, எந்த வார்டுல யார் யார் இருக்காங்கங்கிற ஒரு லிஸ்ட் மெடிக்கல் அசோசியேஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுல வந்து நிறைய சமூக பணியாளர்களும் போலீஸு எல்லாருமே வந்து ரொம்ப தீவிரமா மீட்பு பணி நடத்திக்கிட்டு இருக்காங்க.
இதில் பயணம் செய்தவர்களில் நூற்று அறுபத்தொன்பது பேர் இந்தியர்கள் என்றும், ஐம்பத்து மூன்று பேர் பிரிட்டனைச் சேர்ந்தவர்கள் என்றும், ஒருவர் கனடாவைச் சேர்ந்தவர் என்றும், ஏழு பேர் போர்ச்சுகலைச் சேர்ந்தவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து குறித்து அதிர்ச்சி தெரிவித்துள்ள குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நாடே உறுதுணையாக இருப்பதாக கூறியுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கரும் இந்த விபத்து குறித்து அதிர்ச்சி தெரிவித்துள்ளார். இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்ததும் அதிர்ச்சி அடைந்த பிரதமர் திரு நரேந்திர மோடி குஜராத் முதலமைச்சர் திரு பூபேந்திர பட்டேல் மற்றும் சிவில் விமான போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு ஆகியோரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டறிந்தார். இந்த துயரச் சம்பவம் தமக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருப்பதாகவும் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். விபத்து நடந்த பகுதிக்கு செல்லுமாறு திரு ராம்மோகன் நாயுடு மற்றும் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷாவுக்கு பிரதமர் அறிவுறுத்தியுள்ளார்.
மீட்புப் பணிகள் குறித்து பிரதமர் தொடர் கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். விமான விபத்துக்கான விசாரணை மையத்தின் தலைமை இயக்குநரும் விபத்து நடந்த இடத்திற்கு விரைந்துள்ளார். இந்த விபத்து குறித்த தகவல்களை வழங்குவதற்கென கட்டுப்பாட்டு அறை ஒன்றை சிவில் விமான போக்குவரத்துத்துறை ஏற்படுத்தியுள்ளது. இதன்படி பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு நான்கு ஆறு ஒன்று பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று என்ற தொலைபேசி எண்ணும் ஒன்பது ஆறு ஐந்து பூஜ்ஜியம் மூன்று ஒன்பது ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது என்ற கைபேசி எண்ணும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அகமதாபாத் நகர காவல்துறையும் பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது இரண்டு ஐந்து ஆறு இரண்டு பூஜ்ஜியம் மூன்று ஐந்து ஒன்பது என்ற எண்ணை அறிவித்துள்ளது. இதேபோல் ஏர் இண்டியா நிறுவனமும் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து ஆறு ஒன்பது ஒன்று நான்கு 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 என்ற எண்ணை தொடர்பு கொண்டு விவரங்களை அறிந்து கொள்ளலாம் என்று கூறியுள்ளது. விபத்து தொடர்பான விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு அளிக்கப்படும் என்றும் அந்த நிறுவனம் கூறியுள்ளது. இந்த விபத்து குறித்து வேதனை தெரிவித்துள்ள ஏர் இண்டியா நிறுவனத்தின் தலைவர் திரு சந்திரசேகரன், பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் திரு சந்திரசேகரன் கூறியுள்ளார். இதற்கிடையே இந்த விமான விபத்தை அடுத்து அகமதாபாத் விமான நிலையத்தின் விமான சேவைகள் அனைத்தும் சில மணி நேரங்களுக்கு முழுமையாக ரத்து செய்யப்பட்டது. தற்போது குறைந்த எண்ணிக்கையில் விமானங்கள் இயக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின், காங்கிரஸ் முன்னாள் தலைவர் திரு ராகுல்காந்தி, மத்திய அமைச்சர்கள் மற்றும் பலர் இந்த விமான விபத்து குறித்து அதிர்ச்சி தெரிவித்துள்ளனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. இளையோருக்கு உத்வேகம் அளிக்கும் சக்தியாக தேசிய மாணவர் படை திகழ்வதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் எவரெஸ்ட் சிகரத்தை தொட்ட தேசிய மாணவர் படையினருடன் கலந்துரையாடுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். எந்தவொரு இலக்கையும் எட்ட முடியும் என்பதற்கு தேசிய மாணவர் படையின் இந்த சாதனை உதாரணமாக உள்ளது என்று அவர் கூறினார். எதிர்கால சவால்களை துணிச்சலுடன் எதிர்கொள்வதற்கும் இது அனுபவமாக இருக்கும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். யோகா மேம்பாட்டிற்காக தொடர் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக ஆயுஷ் துறை அமைச்சர் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் கூறியுள்ளார். புதுதில்லியில் எமது செய்தியாளரிடம் இதனை தெரிவித்த அவர், உலக அளவில் தற்போது யோகா பயிற்சி பிரபலமடைந்துள்ளதாக குறிப்பிட்டார். பிரதமர் திரு நரேந்திர மோடி மேற்கொண்ட முன் முயற்சிகளே இதற்கு காரணம் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். தேர்தல் நடைமுறைகளுக்கான நிர்வாகத்தை செம்மைப்படுத்துவதற்காக தேர்தல் ஆணையம் பல்வேறு புதிய நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக ஊடக செயல்பாடுகளுக்கான அதன் துணை இயக்குநர் திரு பவன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் இதனை தெரிவித்த அவர், தலைமை தேர்தல் ஆணையராக திரு ஞானேஷ்குமார் பொறுப்பேற்ற பின்னர் இருபத்து மூன்று புதிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாக கூறினார். தேர்தல் ஆணையத்தின் இதுபோன்ற நடவடிக்கைகளை ஊடகங்கள் மக்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்றும் திரு பவன் கேட்டுக் கொண்டார்.
சட்டவிரோத பண பரிவர்த்தனை தடை சட்ட வழக்கில் முன்னாள் அமைச்சர் திரு பொன்முடி மற்றும் அவரது மகன்கள் திரு கௌதம் சிகாமணி, திரு அசோக் சிகாமணி ஆகியோருக்கு கூடுதல் குற்றப்பத்திரிகை நகல்களை வழங்க சென்னை சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சிபிஐ சிறப்பு நீதிமன்ற நீதிபதி திரு ஓம் பிரகாஷ் இன்று இதற்கான உத்தரவினை பிறப்பித்தார். இந்த வழக்கு விசாரணையில் ஆஜராவதிலிருந்து விலக்கு அளிக்கக் கோரி திரு பொன்முடி தாக்கல் செய்த மனு மீதான தீர்ப்பு வரும் இருபத்தோராம் தேதி பிறப்பிக்கப்படும் என்று கூறிய நீதிபதி வழக்கின் விசாரணையை அடுத்த மாதம் ஏழாம் தேதிக்கு ஒத்திவைத்தார். நீலகிரி, கோவை, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் இரண்டு நாட்களுக்கு ஓரிரு இடங்களிலும், பதினான்காம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை ஒரு சில இடங்களிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்து வரும் ஆறு நாட்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. குறிப்பாக அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. பதிமூன்றாம் தேதியன்று நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், தென்காசி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும், ஏனைய மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. பதினான்கு மற்றும் பதினைந்தாம் தேதிகளில் நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும், நீலகிரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் அதி கனமழைக்கும் வாய்ப்புள்ளது.
மாவட்டச் செய்திகள். மயிலாடுதுறையில் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்திற்கான கட்டுமானப் பணிகளை மாநில அமைச்சர்கள் திரு கோவி செழியன், திரு மெய்யநாதன் ஆகியோர் இன்று தொடங்கி வைத்தனர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தின உறுதிமொழியை ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் தலைமையில் அலுவலர்கள் இன்று எடுத்துக் கொண்டனர். திருவள்ளூர் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகள் குறித்து மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் திரு கார்த்திகேயன், ஆட்சியர் திரு பிரதாப் ஆகியோர் இன்று ஆய்வு மேற்கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் குழந்தை தொழிலாளர் முறை ஒழிப்பு குறித்த பிரச்சார ஊர்தியின் சேவையினை ஆட்சியர் திருமதி அழகுமீனா இன்று தொடங்கி வைத்தார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் பள்ளி, கல்லூரி மாணவர்களுக்கான சிறப்பு குறைதீர் கூட்டம் ஆட்சியர் திருமதி சிவ சவுந்தரவல்லி தலைமையில் இன்று நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டத்தில் நாளை முதல் நூற்று எண்பது கால்நடை மருத்துவ முகாம்கள் நடத்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக ஆட்சியர் திருமதி உமா கூறியுள்ளார். விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் சிஃப்ட் கவுர் சம்ரா வெண்கலப் பதக்கம் வென்றார். ஜெர்மனியின் முனிச்சில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஐம்பது மீட்டர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். புரோ ஹாக்கி லீக் போட்டியில் இந்தியா அர்ஜென்டினா இடையேயான இரண்டாவது மற்றும் இறுதி ஆட்டம் ஆம்ஸ்டெல்வீனில் சற்று முன் தொடங்கியது. டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டிகளுக்கான சர்வதேச தரவரிசைப் பட்டியலின் பேட்டிங் பிரிவில் இந்தியாவின் திலக் வர்மா மூன்றாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளார். பந்துவீச்சு பிரிவில் வருண் சக்கரவர்த்தி மூன்றாவது இடத்திலும் ரவி பிஷ்னோய் ஏழாவது இடத்திலும் உள்ளனர். இங்கிலாந்துக்கு எதிரான மகளிர் கிரிக்கெட் போட்டித் தொடரில் பங்கேற்பதற்கான இந்திய அணியில் காயம் காரணமாக சுச்சி உபாத்யாயாவுக்கு பதிலாக ராதா யாதவ் சேர்க்கப்பட்டுள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். அகமதாபாத்திலிருந்து இருநூற்று நாற்பத்தி இரண்டு பயணிகளுடன் லண்டன் கிளம்பிய விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே விபத்துக்குள்ளானது. இதில் பயணம் செய்த அனைவரும் உயிரிழந்திருக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. இந்த விபத்து குறித்து குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, பிரதமர் திரு நரேந்திர மோடி உட்பட தலைவர்கள் பலர் அதிர்ச்சி தெரிவித்துள்ளனர். விமான விபத்து குறித்த விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு அளிக்கப்படும் என்று ஏர் இண்டியா நிறுவனம் கூறியுள்ளது. விமான விபத்து காரணமாக சில மணி நேரம் மூடப்பட்டிருந்த அகமதாபாத் விமான நிலையத்தில் குறைந்த எண்ணிக்கையில் விமான சேவை மீண்டும் தொடங்கியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.